தேவனுக்கு மகிமா உண்டாவதாக எந்த நாளிலும் டிவியின் வழியாக ஒலிபரப்பப்படுகிற பரந்த வாசல் என்ற இயேசுக்கு சீஷராகுதல் என்ற தலைப்பிலே நாம் தொடர்ந்து சிந்திக்கிறோம் கடந்த நாளிலே இயேசுக்கு சீடராவதா பக்தராவதா இயேசுக்கு சீடராவதற்கு தடையா இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான காரியத்தை நாம் சிந்தித்திருக்கிறோம் எப்போது இயேசு கடவுளாக்கப்பட்டு ஆராதனைக்குரியவராக மாற்றப்பட்டாரோ அதுவே அவரை சீடராக பின்பற்றுவதற்கு பெரும் தடையாக அமைந்தது என்ற காரியத்தை நாம் சிந்தித்திருக்கிறோம் இயேசுவும் அப்போ சிலர்களும் எப்படி இது ஆவை ஆவியா இருக்கிற தேவனை தொழுகை செய்தார்கள் என்ற ஆதார வசனங்களை பார்த்தோம் ஏற்பாட்டு காலத்திலும் இஸ்ரோவிலருடைய தொழுகையின் காரியங்களை நாம் பார்த்திருக்கிறோம் ஆகவே நாம் பரலோக ஆவியாகிய தேவனை தொழுகை செய்யவும் நாம் பர்ஸ் பரலோக தேவ சித்தத்தை இயேசுவின் குமாரனின் அழியிலே நடந்து நிறைவேற்றவும் அந்த செய்தி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் கர்த்தருக்குள்ளே நம்புகிறேன் இந்த நாளிலே நாம் தொடர்ந்து அதன் அடுத்த பகுதிக்குள்ளாய் செல்லுகிறோம் இப்ப அடுத்தது ஒரு கேள்வி வருது சரி பாஸ்டர் ஏசு தன்னை கடவுள்னு சொல்லல அப்போ சொல்லல அவரை யாரை ஆராதிக்கலன்னு நீங்க சொல்லிட்டீங்க அப்படி என்றால் இந்த இயேசுவை நாங்கள் யாராக பார்க்க வேண்டும் இல்லையா இயேசுவை கடவுளாக பார்க்க கூடாது என்றால் இயேசுவை நாம் யாராக பார்க்க வேண்டும் என்ற ஒரு முக்கியமான கேள்வி இருக்கிறது அதற்குரிய விடையை இந்த பகுதியிலே நாம் தொடர்ந்து சிந்திக்க போகிறோம் யோவான் பத்தாம் அதிகாரம் முப்பத்தாறாம் வசனத்துல யோவான் பத்து முப்பத்தாறு இயேசு சொல்லுவார் பிதாவினால் பரிசுத்தமாக்கப்பட்டோம் உலகத்தில் அனுப்பப்பட்டிருக்கிற நாம் என்னை தேவ குமாரன் என்று சொன்னதுனால தேவ தூஷன சொன்னா என்று நீங்கள் சொல்லலாமா என்று யூதர்ல பார்த்து கேட்பார் நீங்க நல்ல கவனிங்க நான் பிதாவினால் பரிசுத்தமாக்கப்பட்டு உலகத்தில் அனுப்பப்பட்டிருக்கிற தேவகுமாரன் என்றுதான் நான் சொல்லுகிறேனே தவிர என்னை நான் தேவனுக்கு ஒப்பாக்கவில்லை ஏன்னா என்னை அனுப்பின தேவ பிதா விட பெரியவராக இருக்கிறார் என்று இன்னொரு பகுதியில சொன்ன வசனம் இருக்கிறது ஆக இங்க இயேசுவை தேவனுடைய குமாரன் என்று நாம் அறிந்து கொள்ள வேண்டும் ஒன்று யோகான் நாலாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்துல ஏசுவை தேவனுடைய குமாரன் என்று அறிக்கை பண்ணுகிறவர்களுக்குள்ள அன்லோகத்தில் தேவன் நிலைத்திருக்கிறார் என்று யோவான் சொல்றாரு பாத்தீங்களா நமக்கு என்ன பிரச்சனை இயேசுவை தேவனுடைய குமாரன் என்று அறிக்கை பண்றதுனால எந்த நஷ்டமும் கஷ்டமும் நமக்கு வர போறது இல்லையே அது மிக சரியா தான் இருக்கிறது நீங்கள் ஒன்றியவான் ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்துல வரும்போது இயேசுவை தேவனுடைய குமாரன் விசுவாசிக்கிறாரே அல்லாம வேற எவன் உலகத்தை ஜெயிக்க முடியும் அவர்கள் உலகத்தை ஜெயிக்கிறார்கள் என்று மேல் வசனத்தை நாம் பார்க்கிறோம் ரோமர் ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்துல அவர் மரித்தோர்ல இருந்து எழுப்பப்பட்டதுனால பலமாக நிரூபிக்கப்பட்ட தேவனுடைய குமாரனா இருக்கிறார் என்று அப்போஸ்லாகிய பவுலடியாரும் அதை உறுதிப்படுத்துறதை நாம பாக்குறோம் சரிதானே சன் ஆஃப் காட் இயேசுவை தேவனுடைய குமாரன் என்று நாம் விசுவாசிக்க வேண்டுமே அல்லாமல் இயேசுவை தேவன் என்று விசுவாசிக்க முடியாது அது சுவிசேஷத்துக்கு முரணான செய்தி என்பதை நீங்கள் இந்த பகுதியின் மூலம் விளங்கிக் கொள்ள முடியும் இரண்டாவது மத்த இருபத்தி மூணாம் அதிகாரம் பத்தாம் வசனத்துல இயேசு சொல்லுகிறார் கிறிஸ்து ஒருவரே உங்களுக்கு குருவா இருக்கிறார் அந்த வார்த்தையை பாருங்க முதலாவது தேவ குமாரனா இருக்கிறேன் என்று சொன்னார் இப்ப சொல்ற நான் உங்களுக்கு குருவா இருக்கிறேன் ஒரு குரு என்று சொன்னால் யாரை நான் பின்பற்ற வேண்டுமோ தான் குரு என்று அத குரு சிஷியன்னு சொல்லுவாங்கல்ல தான் குரு என்று சொல்லி பொதுவாக அழைப்பார்கள் நீங்கள் லூக்க ஆறாம் அதிகாரம் நாற்பதாவது வசனத்துல வந்தீங்கன்னா தேறினவன் எவனும் தன் குருவை போல இருப்பான் என்று ஆண்டவர் சொல்ற நான் உங்களுக்கு குருவா இருக்கிறேன் நீங்க எனக்கு ஷீஸ்வரா இருப்பீங்க ஒரு கட்டத்துல நீங்க தேரை ஏறக்குறைய என்ன போலவே மாறிடுவீங்க என்ன அழகா சொல்றாரு பாருங்க என்ன குருவாகி என்னை போலவே நீங்கள் மாறிவிடுவீர்கள் என்று அவரே அறிவிக்கிறத பாக்குறோம் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனத்துல தேவன் எவர்களை முன்குறித்தாரோ அவர்களை நம்முடைய குமாரனின் சாயலுக்கு ஒப்பா இருக்கும்படி முன்குறித்திருக்கிறார் பார்த்தீர்களா நாம அவரை கடவுள்ங்கிற எல்லையில வச்சீங்கன்னா இந்த அனுபவங்களை அடைய முடியாது இல்லையா அந்த சாயல அடைய முடியாது இல்லையா அதுக்கு ஒப்பாக முடியாது இல்லையா எவ்வளவு மோசமான கொள்கை இயேசுவை ஆராதிக்கிறது ஒருவேளை ஏதோ இயேசுவை நாம மகிமைப்படுத்துற மாதிரி தவறா நினைச்சுக்கிறான் பலர் தவறா நினைக்கிறான் நீங்கள் எவன் சுசேஷம் அதனாலாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்துல வந்தா இயேசு சொல்வார் ஒருவன் என்ன அன்பா இருந்தா என் கட்டளையில தான் நீங்க கடைபிடிக்கணும் இருபத்தி மூணாம் அதை சொல்லுவ சொல்லுவது அன்பா இருந்தோம் என் கட்டளைகளை தான் கடைபிடிக்கணும் நமக்கு பிள்ளைகள் பேரா பிள்ளைகளை இருப்பாங்க நாம சொல்றதை அவங்க கேட்கணும்னு தான் நாம விரும்புறோம் நாம சொல்றதை அவங்க கேட்க விரும்பாம அவங்க என்னதான் பொண்ணம்மா சின்னம்மா எல்லாம் சொல்லி நமக்கு ஒரு வேளை மாலை எல்லாம் வாங்கி சாம்பிராணி எல்லாம் போச்சு தொழுக செஞ்சாலும் சந்தோஷம் வராது இல்லையா பிள்ளைகள் இடத்துல நம்ம கடவுளை ஆராதிக்க நம்ம விரும்பல நாம சொல்றதுக்கு கீழ்படிய விரும்புறோம் அதே தான் ஆண்டு அவர் ஆராதிக்கிறதுனால பாட்டு பாடுறதுனால ஒரு நாள் அவர் சந்தோஷப்பட மாட்டார் நான் சொன்னதுக்கு கீழ்படி நான் நடந்த அடிச்சோட நீ சீடனா நடந்துவா என்றுதான் அவர் மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்துவாரே தவிர அவர் ஆடுறதுனால சந்தோஷப்படவர் கிடையாது அநேக இதை தவறாய் நினைத்து கொண்டிருக்கிறார்கள் அவர்களுக்கு தெய்வன் இதை கற்றுக்கொள்ள உதவி செய்யட்டும் நீங்கள் இங்கே செய்ய நாலாம் அதிகாரம் அதனொன்னு வசனத்துல வந்தீங்கன்னா தேவகுமாரனாக இயேசு கிறிஸ்துவைப் பற்றும் அறிவிலும் அன்பிலும் ஒருமைப்பட்டவர்களாகி கிறிஸ்துவின் நிறைவான வளர்ச்சியின் அளவுக்கு தக்க பூரண புருஷராகணும் அடையணும் நீங்கள் கலாத்தியர் நாலாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்துல கிறிஸ்து உங்களில் உருவாகும் அளவும் கற்ப வேதனைப்படுகிறேன் சொல்லுகிறார் கிறிஸ்து நமக்குள்ளே குருலாந்தையா உருவாகினோம் அவர் பூரணமா வளரணும் அது நீங்கள் அந்த எபேசியர் நல்ல அதிகாரத்துல பதினஞ்சாம் வருஷத்துல வந்தா நீங்கள் மனுஷருடைய சூதும் வஞ்சிக்கிறதுக்கு ஏதுவான பலவித போதனைகளாலே அலைகளை போல காற்றுகளில அடிபட்டு கொண்டு தெரியாம உட்காருங்க அன்புடனே சத்தியத்தை வாசி சத்தியத்தை கை கொண்டாதான் தலைவராகிய கிறிஸ்தவக்குள்ள நீங்க வளர முடியும் கிறிஸ்தவன் பூரணத்தை அடைய முடியும்னு சொல்லி முடிகிறார் ஒரு சபையின் வேலை ஒரு கிறிஸ்துவ உருவாக்கி அத பூரண நிலைமைக்கு அவருக்குள்ள உருவாக்கி எடுக்கிறது தான் ஒரு சபையினுடைய வேலைங்க இதை செய்யல எத்தனை வித ஆராதனை எத்தனை விதமான இசைக்கருவி எந்த மாதிரி எல்லாம் நடக்குது ஆட்டம் பாட்டம் ஆர்ப்பாட்டம் அப்புறம் சிக்கல்ல மாட்டுறாங்க பார்த்துட்டு இருக்கிறான்ல ஏன்னா அவர் சொன்னதை செய்யல எப்படி இதை அங்கீகரிக்க முடியும் இது மிகப்பெரிய தவறு ஆகவே அந்த தவறை தெரித்து கொள்ள தேவன் உங்களுக்கு உதவி செய்வாராக அப்போ இயேசுவை தேவ குமாரனாக நாம் விசுவாசிக்க வேண்டும் இரண்டாவது இயேசுவை நாம் பின்பற்ற வேண்டிய குருவாக விசுவாசிக்க வேண்டும் யவான் சிவசேஷம் பத்தாம் அதிகாரம் பதினொன்னாம் வசனத்துல ஏசு சொல்வார் நானே நல்ல மேய்ப்பன் நல்ல மேய்ப்பன் தன் ஆடுகளுக்காக ஜீவனை கொடுக்கிறேன் இங்க ஆண்டவர் சொல்ற வார்த்தை நான் உங்களுடைய மேய்ப்பன் நான் உங்களுடைய மேய்ப்பன் இல்ல மேய்ப்பரா இருக்கிறார் நான் தாட்சி அடைய மாட்டேன் அவர் உள்ள இடங்கள்ல நடத்துவார் அமர்ந்த தண்ணீர் அண்டை நடத்துவார் ஒரு நல்ல மேய்ப்பனாய் பார்க்க இங்கேயும் ஆண்டவர் சொல்றார் நான் உங்களை மேய்க்கிற மேய்ப்பன் வழி நடத்துகிற மேய்ப்பன் முன்னாலே நடந்து போறேன் பின்னால வாங்க சேஃப் ஜோன் நான் பின்னால வந்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை இல்லை பாதுகாப்பான வழியில நடத்தி செல்லுகிற ஒரு நல்ல மேய்ப்பன் என்று அண்டவர் ஒரு கொடுப்பார் எவான் பார்த்து இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு சொல்லுகிறது என் ஆடு என் சத்தம் கேட்கும் என்னுடைய சவுண்ட் அதுக்கு தெரியும் அந்நியருடைய சத்தம் அதுக்கு தெரியாதுங்க என் சத்தமே கேட்டு பழகிற ஆடு என்ன அருமையா இருக்கு என்ன அருமையா இருக்கு என் சத்தம் கேட்க அவை எனக்கு பின் செல்லுகிறது அவையில தான் நான் அரைஞ்சிருக்கேன் அவையில என் கையில வச்சிருக்கேன் அவைய ஒரு தினம் பறிச்சிட முடியும் நான் அவைகளுக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிறேன் பாருங்க மெய்ப்பெரும் மந்தையான ஒரு அற்புதமான உறவை ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிற கடவுள் ஸ்தானம் வச்சீங்கன்னா இதெல்லாம் இழந்துற போறேன் அந்த ஆண்டவரோட கரத்தை பிடிச்சிட்டு நடக்க முடியாம ஆயிடுது இல்ல ஆமா ஒரு தவறான நல்ல தெய்வன் உதவி செய்யட்டும் ஒன்று பேதுரு ரெண்டாம் அதிகாரம் இருபத்தஞ்சாம் வசனத்துல வந்தோம் பேதுவா போஸ்லர் சொல்லுவார் சிதருண்ட ஆடுகளை போல இருந்தீர்கள் இப்பொழுதோ நம்முடைய ஆத்மாக்களுக்கு மேய்பெரும் கண்காணி மாணவரிடத்திலே திருப்பப்பட்டிருக்கிறீர்கள் இயேசு இருந்த இருந்தபோது ஒரு மனுஷ சரீரத்துல அவர் மேய்ப்பனா இருந்தார் இப்போது அவர் உயிரோடு எழுப்பப்பட்டு தேவதூதோட மேலான நிலையில இருக்கிறார் அதனால இப்போ தேவதூதலோட மேலான நிலையில் ஒரு ஆவிக்குரிய சரீரத்துல இன்றைக்கும் அவர் மய்பரா இருக்கிறார் அவர் அனன்யாட்ட வந்து பேசுறாரு அனன்யாவே சவுலங்கிறவனை தேடுப்பா அவன் ஜோம் பண்றான் சவுல சந்திக்கிறார் சவுளே நீ என்ன துன்பப்படுத்துறா என்ன பேசுற சவுலிட்ட பேசுறார் நீ போவ நான் புரஜாதியாரத்துல அனுப்புவேன் சொல்ற ஊழியக்காரர்களுக்கு தரிசனம் கொடுக்கற ஏ நம்மிடத்துல வந்து பேசுகிற இங்க ஒண்ணு கவனிக்கணும் அருலோகத்தின் தேவன் தூய் ஆவியாகிய தேவன் ஆவியா இருக்கிறாருன்னு சொல்லியிருக்கு அவர் யாரும் கண்டதில்லைன்னு இருக்கு காணக்கூடாத எல்லாம் வசனம் பார்த்துட்டோம் ஆனா இவர் காணக்கூடியவர் மேய்ப்பர் இல்லையா அவர் வர்றாருங்க அவர் பேசுறாருங்க அவர் நம்ம வழி நடத்துகிற நல்ல மேய்ப்பர் இந்த அற்புதமான காரியத்தை நாம் சரியாய் விளங்கிக் கொள்ள வேண்டும் ஒன்று பேர் ஐந்தாம் அதிகார் நாலாம் வசனத்துல ஆஹ் மேய்ப்பர்களே நம்ம பாஸ்டர்ஸ் நீங்க வந்து மந்தைக்கு மாதிரியா கண்காணிப்பு செய்யுங்க அப்படி செஞ்சா எரமாப்பா ஆட்சி செய்யாதுங்க ஏசு அப்படிதான் செஞ்சாரோ அவர் மாதிரியா இருந்தார் நான் உங்களுக்கா என்னை நானே பரிசுத்தப்படுத்துறேன்னு சொன்னார் அவர் மாதிரியா இருந்து கண்காணிப்பு செய்தார் அவர் எறமாப்பா ஆட்சி செய்யல அது மாதிரி நீங்களும் மந்தையை மேய்ச்சா அடுத்து சொல்றாரு அப்படி நீங்க செஞ்சா பிரதானமைப்பர் வெளிப்படும் போது மாடாத கிரீடத்தை பருவீர்கள் அப்ப ஏசு நமக்கு இன்னைக்கு பிரதான மேய்ப்பர் நம்ம எல்லாம் அதுக்கு கே உள்ள மேய்ப்பர்கள் தான் நமக்கு மேல இன்னும் அவர் மேய்ப்பராய் செயலாற்றுகிறார் என்பதை இந்த இடத்துல நாம் மறந்து விட கூடாது எப்ரே பதிமூணு இருபதுல ஆடுகளின் பிரதான மேய்ப்பராய் ஏசு என்று சொல்லி அந்த மொழி பேசுகிற மக்களுக்கு அந்த எழுத்தாளர் அவரை அறிமுகப்படுத்துகிற ஒரு காரியத்தை நாம் பார்க்கிறோம் நல்லது மூன்றாவது என்ன பார்க்கிறோம் இயேசு பிரதான ஆசாரியன் ஏசு பிரதான ஆசாரியன் எப்படி நாளாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்துல வானங்கள் வழியாய் அர்லோகத்துக்கு ஏறி போன தேவகுமாரன் ஆகிய ஏசு என்று மகா பிரதான ஆசாரியர் நமக்கு இருக்கிறான் பிரதான ஆசாரியர்னு சொன்னா விளையாட்டின் காலத்துல மகா பரிசுத்தலத்துல தேவ பிரசனை இருக்கிறது ஜனங்கள் எல்லாம் வெளியே நிகிறான் இதுக்கு இடையில ஆசாரிய நிக்கிறா இந்த ஜனங்களுக்கு பாவ நிவர்த்த செய்து அந்த ரத்தத்தை எடுத்து அந்த திரைக்கு முன்னால தெளிச்சு அவன் இந்த ஜனங்களுக்காய் பரிந்து பேசுகிற பாவ நிவார்த்தை செய்யற ஆசாரியன அவன் நிக்கணும் அது போலதான் இப்போது நம்முடைய ஆண்டவராகியேசுவும் நமக்கு பிரதான ஆசாரியராய் செயல்படுகிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் ஒன்றித்தி மொத்த இரண்டாம் அதிகாரம் நாலு அஞ்சு வசனத்துல வந்தா தேவன் ஒருவரே தேவனுக்கும் மனுஷனுக்கும் மத்தியரும் ஒருவரே நம்மையே ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்து ஏசு அவரேன்னு சொல்லுவா அப்ப தேவனுக்கும் மனுஷனுக்கு நடுவுல அறிந்துரையாளராய் இந்த இயேசு செயல்படுகிறார் ஒன்றியவான் இரண்டாம் அதிகாரம் முதல் ரெண்டு வசனத்துல நான் பாவம் செஞ்சா நம்ம பாவங்களுக்காய் ஏசு பரிந்துரை செய்கிறார் அறியாம இயலாம முடியாத நிலையில பாவம் செய்யக்கூடாதுதான் ஒரு வேலை நம்ம விழுந்துட்டா நமக்காக ஆண்டவர் ஏதாவது இடத்தில் பறந்து பேசுகிறார் ஏன்னா அவர் உலகத்தின் பாவங்களை சுமந்து தீர்க்கிற தேவாட்டுக்குட்டியா இருக்கிறதுனால அவர் அந்த காரியத்தை செய்ய முடிகிறது அப்போ இயேசுவை நாம் பிரதான ஆசாரியராய் விசுவாசிக்க வேண்டும் என்று சொல்லி இந்த சுவிசேஷம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது அடுத்ததாக இயேசுக்கு என்ன ஸ்தானம் இருக்கு அவர் பிரதான அப்போஸ்தலர் எப்பரையர் மூணாம் அதிகாரம் ஒன்னாம் வசனத்துல ஒரு நம்முடைய பிரதான அப்போஸ்தலர் ஆகிய இயேசுவை நோக்கி பாருங்கள்னு சொல்லியிருக்கு ஏசுவை கவனிச்சு பாருங்க அவர் நம்முடைய மேய்பரா முன்னால போறாருல்ல அவர் நம்முடைய பிரதான அப்போஸ்தலா முன்னா இல்ல அவரை நீங்க பாருங்க அவரை கவனிச்சு பாருங்க எப்பரையர் பனிரெண்டு ஒன்று சொல்லுகிறாரு ஆம் வாரமான யாவற்றையும் யாவத்தையும் தள்ளிவிட்டு விசுவாசத்தை நமக்குள்ள நோக்கி நமக்கு நியமித்து இருக்கிற ஓட்டத்துல அவரை நோக்கி பார்த்து ஓடுவோம் அவரு பின்னால அவரை ஃபாலோ பண்ற ஆடுகள் தானே என்று சொல்லி அந்த அக்கோஸ்தலர் என்ற ஸ்தானத்தை குறைபடுறத பாக்குறோம் ரெண்டாம் அதிகாரம் இருபதாவது வசனத்துல தீர்க்க தீர்க்கத்தரசிகள் என்பவருடைய அஸ்திபாரத்து மேல் கட்டப்பட்டவர்களாக கிறிஸ்து மூல கல்லா இருக்கிறோம் அதற்கு மேலதான் நீங்க தேவனுடைய வாசஸ்தலமா தேவனுடைய வீடா ஆலயமா மாளிகையா கட்டப்படுறீங்கன்னு சொல்றாரு இந்த வார்த்தை கவனிங்க கிறிஸ்து கல்லா இருக்கிறார் கல்லுன்னா மூல உபதேசங்களை கொடுத்தவர்னு அர்த்தம் ஒரு வீட்டை கட்டும் போது ரெண்டு மூளைக்கு ரெண்டு கல் வைக்கிறோம் அந்த கல்லுதான் ஃபர்ஸ்ட்ல வைக்கிறோம் அப்புறம் அந்த கல்லுக்கு இடையில ஒரு நூல் கட்டுறோம் அதுக்குள்ளதான் மற்ற கல் வைக்கிறோம்ல அப்ப மூலக்கல்லு ஏசுவின் உபதேசமும் அவருடைய மாதிரியும் அந்த நூலுக்குள்ள வைக்கிற மற்ற கல்லுதான் அப்போஸ்தலருடைய உபதேசமும் மாதிரியும் என்று புரிந்து கொள்கிறோம் அப்ப இங்கேயும் மூலக்கல்லுங்கிற ஸ்தானத்துல இயேசு இருக்கிறார் அதான் ஒரு பிரதான அப்போஸ்தலர்னு பாக்குறோம் மற்ற அப்போசல் எல்லாம் அடுத்த லெவலுக்கு தான் வர்றாங்கிறதையும் இந்த வாசனத்திலிருந்து நாம் புரிந்து கொள்ளுகிறோம் அடுத்தபடியா ஒன்று குறைந்த பதினொன்னாம் அதிகாரம் மூணாம் வசனத்துல ஸ்திரீக்கு புருஷன் தலை தலைவராக இருக்கிறார் என்றும் புருஷனுக்கு கிறிஸ்து தலையாய் தலைவராக இருக்கிறார் என்றும் கிறிஸ்துவுக்கு தேவன் தலைவராய் இருக்கிறார் என்றும் நீங்கள் அறியணும் இந்த தலைன்னு போட்டிருக்காங்க கிங் ஜேம்ஸ்ல ஹெட்னு போட்டிருக்காங்க மொத்தம் வழிபடுற சுப்ரீம் தலைவர் இல்லையா அப்போ கிறிஸ்துவுக்கு தேவன் தலைவராய் இருக்கிறார் அதுக்கு கீழ் அந்த வரிசையை பாருங்க அடுத்தது புருஷனுக்கு கிறிஸ்துவ தலைவராக இருக்கிறார் அப்ப நமக்கு கிறிஸ்து இப்போது தலைவராக இருக்கிறார் என்று நாம் விளங்கிக் கொள்கிறோம் நீங்கள் எபேசியர் ஒன்னாம் அதிகாரத்துல இருபத்தி மூணுல இருந்து இருபத்தி அஞ்சு வரை உள்ள எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிறவருடைய நிறைவாய சரீரமான சபைக்கு அவரை எல்லாவற்றுக்கும் மேலான தலையாக தலைவராக தந்தருளினார் இருபத்தி ஒன்னாம் வசனத்துல அவரை உன்னதங்களில் வலது பாசத்தில் உட்காரும்படி செய்தார் அதன் அடுத்தபடி எல்லாவற்றையும் கீழ்படுத்தி எல்லாவற்றையும் நிரப்புகிற தலைவராக்கினார் சபைக்கு தலைவராக்குகிறார் என்கிற காரியத்தை இங்கே நாம் புரிந்து கொள்கிறோம் அப்போ ஏ நான் உங்களுக்கு தலைவராக இருக்கிறேன் என்று சொல்ல அப்போ சொல்களும் அதே நிலையை உறுதிப்படுத்துகிற ஒரு காரியத்தை நாம் இங்கே பார்க்கிறோம் அதே பேசிய இருபத்தி மூணுல கிறிஸ்து தலையா இருக்கிறது போல புருஷன் மனைவிக்கு தலையா இருக்கிறான் என்று வாசிக்கிறோம் அப்ப இயேசு நமக்கு தலைவரா இருக்கிறார் என்பதை இந்த வசனங்கள் மூலம் புரிந்து கொள்கிறோம் அடுத்தபடி இயேசுக்கு என்ன ஸ்தானம் கொடுக்கப்பட்டிருக்கிறது மணவாளன் மணவாளன் அத்தை ஒன்பதாவது அதிகாரம் பதினஞ்சாம் வருஷத்துல பேச சொல்லுவார் மணவாளன் தங்களோடு இருக்கும்போது இவர்கள் உபவாசிப்பார்களா மணவாளனாகிய நான் எடுபடக்கூடிய நாள் வரும் அப்போது உபவாசிப்பார்கள் என்று சொல்லி தன்னை மணவாளன் என்ற ஸ்தானத்திலே குறிப்பிடுகிற ஒரு காரியத்தை நாம் பார்க்கிறோம் அந்த வருகை நாட்களிலே மணவாளனை எதிர்கொண்டு போகிற கன்னிகைகளாய் மற்ற விசுவாசிகள் இருப்பார்கள் என்ற ஓமை நிலைமையை நாம் அறிந்திருக்கிறோம் ரெண்டு குறிஞ்சர் பதினொன்னு ரெண்டுலே சொல்லுவார் நான் உங்களை கிறிஸ்து என்ற ஒரே புருஷனுக்கு கற்புள்ள கன்னிகையாகிய சபையாக நான் உங்களை ஒப்புக் கொடுத்திருக்கிறேன் என்று சொல்லுவார் அந்த மணவாளன் என்கிற பொருளை நாம் தொடர்ந்து இப்படி விளங்கிக் கொள்கிறோம் வெளிப்படுத்தின விசேஷம் பத்தொன்பதாவது அதிகாரம் ஏழாம் வசனத்துல பாட்டுக்குட்டியானவருடைய கல்யாணம் வந்தது எல்லா மணவாட்டி விசுவாசியில் தங்களை ஆயத்தம் மணி என்று வாசிக்கிறோம் அப்போ இங்கே இயேசுவை மணவாளன் என்ற ஸ்தானத்துல நாம் புரிந்து கொள்கிறோம் அடுத்தபடியா இயேசு ஸ்தானம் என்ன ஏசு நமக்கு சகோதரரா இருக்கிறார் எங்கள் மத்த பனிரெண்டாம் அதிகாரம் ஐம்பதாவது வசனத்துல வந்தீங்கன்னா பரலோக என்னுடைய தாயார் யார் என்னுடைய சகோதரர் யார் பரலோகத்துல இருக்கிற எனக்கு யாவன் சித்தப்படி செய்கிறவனே எனக்கு தாயாரும் எனக்கு சகோதர சகோதரியுமா இருப்பார் என்று நான் ஒரு அழகா சொல்றேன் அப்ப சகோதரன் என்கிற அளவுக்கு ஒரு உறவை ஒரு உரிமையை ஒரு நெருக்கத்தை ஆண்டவர் கொடுக்கும்போது இதையா நாம புறக்கணிக்கணும் இதையா நாம புறக்கணிச்சுட்டு கற்பனைல போக வேண்டிய அவசியம் என்ன இவங்க அந்த மாதிரி கற்பனைல போய் என்ன கூடுதலா சாதிச்சாங்கன்னு நமக்கு தெரியல அது திருச்சபையில் நடந்த காலத்தின் சூழ்நிலைகள் இன்னைக்கு கம்பேர் பண்ணா ஒண்ணுமே இல்ல ஒண்ணுமே இல்ல ஏன் அஸ்திபாரமே தவறா இருந்தோம் எப்படி அதுக்கு மேல தேவனுடைய செயலை நாம் எதிர்பார்க்க முடியும் என்கிற ஒரு பிரச்சனை இருக்கிறது ரோமர் எட்டு ஒன்பது நம்ம படிச்சோம் அவர் அநேக சகோதரர்களுக்குள்ளே முதற் இருக்கும் பொருட்டு எவரை முன்குறித்தாரோ அவர்களை தம்பி குமாரின் சாயலுக்கு ஒப்பா இருக்கும்படி முன்குறித்திருக்கிறார் அநேக சகோதரர்களுக்குள்ள அவர் முதல் முதல் மூத்த சகோதரன் இல்லையா மூத்த சகோதரர் நம்மல இளைய சகோதரர் எவ்வளவு அற்புதமான ஒரு உறவு பாருங்க இயேசுவை நாம் சகோதரராக புரிந்து கொள்ள வேண்டும் அடுத்தபடி இயேசுவை எப்படி நாம் புரிந்து கொள்ள வேண்டும் நம்முடைய நண்பராய் சிநேகிதராய் புரிந்து கொள்ள வேண்டும் யோவான் பதினைந்தாம் அதிகாரம் பதினாலு பதினஞ்சு வசனத்துல இயேசு சொல்லுகிறார் நான் கற்பிக்கிற யாவையும் நீங்கள் செய்வீர்கள் என்றால் எனக்கு சிநேகிதராய் இருப்பீர்கள் என்று ஆண்டவர் சொல்றார் நீங்கள் நான் கற்பிக்கிற யாவையும் நீங்கள் செய்வீர்கள் என்று சொன்னால் எனக்கு சிநேகிதர்களாக இருக்க முடியும் என்று ஆண்டவர் குறிப்பிடுகிற ஒரு காரியத்தை பார்க்கிறோம் அப்ப இயேசுன் போதனையில நாம நடந்தாதாங்க அவருக்கு ஸ்நேகிதராக மாற முடியும் நீங்க என்னதான் கத்தாவை கத்தாவை ஆராதித்தாலும் அவருக்கு ஸ்நேகிதராய் மாறிவிட முடியாது என்பதை நாம் இங்கே மறந்து விடக் கூடாது என்பதை ஒரு முறை கூட நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன் யோவான் பதினைந்து பத பதினைந்தாம் வசனத்துல சொல்லுகிறார் ஆஹ் சீடர்ல பார்த்து சொல்றார் இனி நான் உங்களை வேலைக்காரன் சொல்ல மாட்டேன் ஊழியக்காரன் என்கிறேன் என்னுடைய என்கிறேன் என்று சொல்லி அவர் குறிப்பிடுகிறார் யோன் பதினொன்னாம் அதிகாரம் பதினொன்னாம் வசனத்துல யாசர்வை பெற்று சொல்கிறார் என்னுடைய சிநேகிதன் நம்முடைய சிநேகிதன் மறித்து போனான் என்று குறிப்பிடுகிற அவசனத்தை பாக்குறோம் இல்லையா ஆக என்ன நாம புரிந்து கொள்கிறோம் இயேசு தன்னை தேவகுமாரன் என்று கற்றுக் கொடுக்கின்றார் நான் உங்களுக்கு குருவா இருக்கிறேன் என்று கற்றுக் கொடுக்கின்றார் நான் உங்களுக்கு நல்ல இருக்கிறேன் என்று கற்றுக் கொடுக்கின்றார் நான் உங்களுக்கு பிரதான ஆச்சாரியனாய் மத்தியம் செய்கிறேன் என்று கற்றுக் கொடுக்கின்றார் நான் பிரதான அப்போசலராய் அஸ்திவார உபதேசத்தை நான் கொடுத்திருக்கிறேன் அதனாலதான் நான் கட்டளையிட்ட வேலை தான் நீங்க உபதேசம் பண்ணோம்னு சொல்லிட்டார் இதுக்கு வெளியே நீங்க கூடாது நான் கட்டளையிட்டேன் யூதாட்ட சொல்லும் போதும் என் உபதேசத்துல தான் நிலைச்சிருக்கேன் என் உபதேசத்துல நடக்கிறவன் தான் மேல் வீட்டை கட்டின புத்தியுள்ள உள்ள மனுஷன் எல்லாம் நான் தான் ஸ்ரீவார உபதேசம் அந்த பிரதான அப்போசலர் என்கிற பொருள் உபதேசத்திற்கு அடிப்படையானவர் என்ற பொருளிலே நாம் புரிந்து கொள்கிறோம் அவர் சபைக்கு தலைவர் என்று கற்றுக் கொடுக்கிறார் அவர் நம்முடைய மனவாளனா இருக்க விரும்புகிறார் அவர் நம்முடைய சகோதரராக இருக்க விரும்புகிறார் அவர் நம்முடைய சிநேகிதரா இருக்க விரும்புகிறார் சுவிசேஷத்தின்படி இந்த பைபிள் ரெண்டாயிரம் வருடங்களை கடந்து இதை தெளிவாக நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறது நாம் கற்றுக் கொண்டிருக்கிறோம் இந்த நாளில இந்த சத்தியத்தை அறிவீர்கள் சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் நம்ம வசனம் அது எட்டு முப்பத்தி ரெண்டு யோமான் சொன்னார்ல அந்தபடி இந்த சத்தியத்தின்படியான விசுவாசத்தை நாம் உருவாக்கி கொள்ளணும் முதலாவது அவர் கடவுள் அல்ல அதை நாம் விளங்கி கொண்டோம் யாரை எப்படி தொழுகை செய்ய வேண்டும் விளங்கி கொண்டோம் இப்போது இயேசுவை எந்த ஸ்தானத்தில் வைத்து அவரோடு இணைந்து ஐக்கியத்தில் நடக்க வேண்டும் என்பதையும் நாம் கற்றுக்கொண்டிருக்கிறோம் இன்னும் தொடர்ந்து நாம் இந்த சீஷராக்குதலின் அடிப்படை சாத்தியங்களை நாம் சிந்திக்க போகிறோம் இந்த நாளின் செய்திகள் மூலமாகவும் தேவன் உங்களை ஆசீர்வைத்து சிறப்பாய் வழி மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில உங்களோடு சந்திக்கும் வரை ஹக்தர் உங்களை ஆசீர்வதிக்கும்படி வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன் இயேசு நாமத்தில் ஆமேன்